Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் கோல்டன் மைக்கேல் ஃபார்முலா.
நான் உனக்கு போதித்து நடத்துவேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. சங்கீதம் 143:10. இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை பத்திரமாய் நடத்துகின்ற தேவன். இதுவரைக்கும் உன்னை நடத்தினேன், இனிமேலும் நடத்துவேன், பயப்படாதே. நான் இந்த உலகத்தின் ஆசிரியர்கள் போல உனக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. அவர்கள் தங்கள் கற்று அறிந்ததை உனக்கு போதிக்கின்றார்கள். நானோ அப்படியல்ல, என் கரத்தின் கிரியைகளையே உனக்கு போதிக்கின்றேன். இந்த உலகத்தில் நீ காண்கின்ற யாவும் என்னால் உண்டாக்கப்பட்டவைகளே. கல்விமானின் நாவை உனக்கு தந்து உனக்கு போதிக்கின்றவைகளை காட்டிலும் உன்னை அதிக ஞானவானாய் மாற்றுவேன். உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை தந்து நடத்துவேன். என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்று நானே உனக்கு கற்றுத்தருவேன். சகல காரியங்களையும் யுகித்து செய்வதற்கான அபிஷேகத்தை நான் உனக்கு தருவேன். உன்னை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவேன். நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயும்போது வழி இதுவே, இதிலே நட என்று உன்னை நானே போதித்து நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் என்னை நடத்துகின்ற தேவனாய் இருக்கின்றதற்காய் உமக்கு நன்றி. உம்முடைய வல்லமையான நடத்துதலுக்கு என்னை நான் முழுமையாய் அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.